வணக்கம். magila congress சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு 76வது குடியரசு தின விழாவையொட்டி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த anadapuram பேரூராட்சி அலுவலகம் எதிரில் magila congress மாநில செயற்குழு உறுப்பினர் லட்சுமி 40 பெண் தூய்மை பணியாளர்களுக்கும் 20 ஆண் தூய்மை பணியாளர்களுக்கும் லுங்கி மற்றும் சேலைகள் வழங்கினார்.
ஆனால் anadapuram பேரூராட்சியை வந்து நான் கண்காணிச்சுட்டு வந்திருக்கேன். 15 வார்டுலேயும் வந்து நல்லா அருமையாக வந்து வேலையை செய்கிறாங்க.
இந்நிகழ்வில் அனந்தபுர நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முகமது இந்திரிஸ், நகர துணைத் தலைவர் சித்தாத்தூர் பரமசிவம், ரஞ்சிதம், ஜெயலட்சுமி, கங்காலட்சுமி, கண்ணன், தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.